தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இந்த பள்ளக்கால் பொதுக்குடி ஊர்ல கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இதே இடத்துல ஒரு திமுக ஒரு கொள்கை விளக்க கூட்டம் நடத்தினாலோ இல்ல ஒரு அண்ணா திமுக கட்சி கொள்கை விளக்க கூட்டம் நடத்தினாலோ கூட்டம் சரியான கூட்டம் கூடி இருக்கும். எதுக்கு அதோடைய கொள்கைகளை என்னடா சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்கறதுக்கா? இல்ல. கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நல்ல சினிமா பாட்டை போட்டு விட்டு அரைகுறையா நாலஞ்சு பெண்களை ஆட விடுவாங்க மேடையில. இல்லைன்னா ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒரு ஆளுக்கு 200 ரூபா சாப்பாடு தந்துருவோம், முடிஞ்ச உடனே குவார்டர் தந்துருவோம் அப்படின்னு சொல்லி வேன்ல குட்டியால ஆட்களை ஏற்றி கொண்டு இறக்கிடுவாங்க. பேசுறவங்க என்ன பேசுறாங்க, எதுக்கு நம்மளை கூட்டு வந்திருக்காங்க, இல்லைன்னா எந்த கட்சிக்கு கூட்டு வந்திருக்காங்கன்னே கூட தெரியாம ஏகப்பட்ட வந்து உட்கார்ந்து ரூபாயை வாங்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இது நாம் தமிழர் கட்சி கூட்டம் அப்படிங்கிறனால நாங்க யாருக்கும் 5 பைசா பணம் கொடுக்க போறது கிடையாது, யாருக்கும் நாங்க குவார்டர் வாங்கி கொடுக்க போறது கிடையாது. அதனால ஸ்பீக்கர் சவுண்ட் எங்க வரைக்கும் கேட்கிறோம் அங்க வரைக்கும் இருந்து கேட்கக்கூடிய பொதுமக்கள், கடையில டீ குடிக்கிறவங்க, கடையில வேலை பண்றவங்க அப்படி அப்படியே நின்று கேட்கணும்னு கேட்டுக்காங்க. இல்லைன்னா சேர் இருக்கு, சேர்ல இருந்து உட்கார்ந்து கேளுங்க. இப்ப இந்த பள்ளக்கால் பொதுக்குடிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? நாம் தமிழர் கட்சி இந்த பள்ளக்கால் பொதுக்குடியில கொள்கை விளக்க கூட்டம் போடுறதுக்கு என்ன காரணம்? இப்ப தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு சின்னத்தை வச்சிருக்காங்க. உதயசூரியன், ரெட்டலா, தாமரை, கை, பானை, பம்பரம் அப்படின்னு ஏகப்பட்ட சின்னத்தை வச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் விவசாயி அப்படிங்கிற ஒரு சின்னத்தை தூக்கிட்டு வரோம். விவசாயி எங்களை விட்டு போனாலும் சரி, போராடி சண்டை போட்டு மன்றாடி என்ன செய்யணுமோ செஞ்சு விவசாயத்தை மீட்டெடுத்து அதே விவசாய ஏற்காப்பிய தோல்ல தூக்கி போட்டு கம்பீரமா மீசையை முறுக்கி விட்டு அதே விவசாய சின்னத்தோட அந்த பள்ளக்கால் பொதுக்குடி வந்து நிற்கும். இந்த பள்ளக்கால் பொதுக்குடியில வாழக்கூடிய மக்களுக்கு விவசாயினா யாருன்னு உங்களுக்கு சொல்லணுமா? முதல்ல சொல்லணுமா? சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இந்த பள்ளக்கால்ல இருக்க முக்காவாசி பேரு, முக்காவாசினா 99% பேரு விவசாயத்தை தான் நீங்க பாக்கீங்க. விவசாயத்தை தான் பூர்வீக தொழிலாவே கொண்டவங்க. விவசாய பூமி இந்த பள்ளக்கால் பொதுக்குடி. இங்க இருக்க எல்லாருமே காலையில போனீங்கன்னா சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவீங்க. உங்களுடைய முக்காவாசி பொழுது வயக்காட்டுல தான் கழியுது. உங்ககிட்ட போய் நான் விவசாயி யாருன்னு சொல்லணுமா? ஏ சின்னமே நீங்க தான்ப்பா எங்க கட்சிக்கு. நாங்க எங்க கட்சிக்கு ஓட்டு கேட்டு வர்றோம், உங்களுக்கு நீங்களே ஓட்டு போடுங்கன்னு சொல்ல காரணம் நாம் தமிழர் கட்சி இந்த பள்ளக்கால் பொதுக்குடிக்கு வந்திருக்கு. இப்ப போன வாரம் ஒரு காமராஜருக்கு பிறந்தநாள் ஒரு ஊர்ல, அங்க போய் பேசிட்டு வந்தாச்சு. பேசிட்டு வந்தோடனே ஊர்ல ஒரே சலசலப்பு. என்ன இவன் போய் காமராஜரை பத்தி புகழ்ந்து பேசுறான், இவன் போய் காமராஜர் பிறந்தநாள் விழாவை போய் பேசிட்டு வரான், இவன் போய் காமராஜர் புகழ்ந்து பேசுறான்னு ஒரே சலசலப்பு. ரெண்டு ஒரு சிலர் நேர்ல கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, நீ போய் காமராஜரை பத்தி புகழ்ந்து பேசலாமா அப்படின்னு. நான் பேசாம இப்ப யார் பேச?
ஏன் அப்படி என்கிட்ட சொல்றாங்கன்னா, நான் நாடார் சமுதாயம் கிடையாதான். வெளிப்படையா சொல்லிருக்கணும் இருக்கு. நான் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன். நீ போய் எப்படி காமராஜரை பத்தி புகழ்ந்து பேசலாம்? நீ போய் காமராஜ், அட பரதேசி நாய்களா, கருணாநிதி ஓஞ்சாதியா? கருணாநிதிக்கு நூற்றாண்டு விழா நடத்துதான். கருப்பு சிவப்பு கரை போட்ட வேட்டியை கட்டிக்கிட்டு, பையில ஸ்டாலின் போட்டா வச்சுக்கிட்டு, கருப்பு சிவப்பு துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு முக்குக்கு முக்கு போறான் 200 ரூபாய்க்கு, 200 ரூபாய்க்கு. கருணாநிதி ஓஞ்சாதியா போ? ஏ காமராஜர் நாடாரா நாடாலியா, அவருக்கு சுத்த தமிழன்டா. தமிழ்நாட்டை ஆண்ட ஒரே தலைவர், முதலமைச்சர் ஆண்ட ஒரே தலைவர் காமராஜர். எங்க தாத்தாக்கு நான் போகாம யார் போவா? இப்ப பொதுவா இருக்கட்டுமே, ஒரு கல்யாணம் முடிச்ச பொண்ணு வீட்லயும் மாப்பிள்ளை வீட்லயும் பார்த்து பேசி பறிஞ்சு, அப்புறம் பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுல விசாரிச்சு, மாப்பிள்ளை வீட்டுல பொண்ணு விசாரிச்சு, எல்லாம் விசாரிச்சு ஜாதக பொருத்தம்லாம் பார்த்து 11 பொருத்தமும் 10 10ன்னு இருந்தாலும் சரிதான், அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்காங்க. ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு பேருக்கு மனசு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், போடா மயிறு அப்படின்னு தூக்கி போட்டு அவ தனியா போயிருந்தான், அவன் தனியா போயிருந்தான். அதுக்கப்புறம் மறுபடியும் யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா ஒரு 4-5 கிழடு கட்ட கிடக்கு. நாங்க சாகுற வரைக்கும் திமுக தான். நாங்க பரம்பரை பரம்பரை அண்ணா திமுக ஓட்டு போட்டு பழகிட்டோம். உங்களை என்ன கல்யாணம் பண்ணியா கொடுத்துருக்கு திமுக அண்ணா திமுக? பிடிக்கலன்னா அந்த கட்சி விட்டு போறேன்னு. ஆஹா, அவன் என்ன தப்பு செய்யாம பரவாயில்ல, விவசாயம் ஆஹா மானி அது எந்த பரவாயில்ல, நாங்க அதுக்கே போட்டு பழகியாச்சு. கல்யாணம் பண்ணி வச்சா கூட பிடிக்கலன்னா அடுத்த மாசம் பிரிஞ்சு வேற கல்யாணம் பண்ணி போய்கிட்டு. நீங்க பரம்பரை பரம்பரையா போட்டு என்னத்தை தான் கண்டீங்க சொல்லுங்க? என்னத்தை கண்டீங்க? பரம்பரை பரம்பரையா நான் பேசட்டுமா? என் பரம்பரை பெருமையோட என் பரம்பரை பெருமையை நான் பேசட்டுமா? என் பரம்பரை என்ன பரம்பரை? ஃபர்ஸ்டே சொன்னேன், தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவனு. இந்த ஊரையும் நடுவ பாத்துக்கிட்டு தான் வரேன். மெயின் ரோட்ல ஃபுல்லா ஒரே பச்சை சிவப்பு கலரு, அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஊர்ல என்ன கலர் அடிச்சு போட்டிருக்கோ அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அந்த ஊர்ல என்ன சமுதாயம் மெஜாரிட்டியா இருக்குன்னு. பச்சை சிவப்பு, மஞ்சள் சிவப்பு, ஊரா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு கலரு. சரி, பச்சை சிவப்பு எதுக்காண்டி நம்ம இந்த சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கு? ஒரு காரணம் சொல்லுங்களேன். சொல்லுங்களா? பரம்பரை பரம்பரை நாங்க அண்ணா திமுக, பரம்பரை பரம்பரையா திமுக. உங்க பரம்பரை பரம்பரை அங்க இருக்கட்டும், உன்னுடைய சொந்த பரம்பரை, உன்னுடைய சொந்த சமுதாயம், உன்னுடைய சொந்த குடி, அதை பற்றி முதல்ல நீ தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் நீ அண்ணா திமுக ஓட்டு போடு, திமுக ஓட்டு போடு. பச்சை கலரும் சிவப்பு கலரும் எதுக்காக உனக்கு கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கொடி இருக்கணும், அது ஏதோ ஒரு கலர் ரெண்டு கலர் இருக்கணும் சொல்லி கொடுக்குறாங்களா? ஒண்ணும் கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணத்தோட செஞ்சிருக்காங்க. முதல்ல பச்சை கலர்ல ஆரம்பிப்போமா? பச்சை கலர்ல ஆரம்பிப்போமா? இந்த ஊருக்கு ரொம்ப 100க்கு 100 பொருத்தமான ஊரு பச்சை கலருக்கு.
விவசாயத்தை செஞ்சு பச்சை பசேல் ஆக்கி உலகத்துக்கே சோறு போடுற ஒரு குடினா அது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் குடிதான். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் உங்களுக்கு பச்சை கலர் கொடுத்துருக்காங்க. விவசாயம்னா ஈஸியா வாங்கிட்டு சொல்லிட்டு போயிடலாம், விவசாயம் பாக்குறது, வேளாண்மை பாக்குறது, விவசாயம் பாக்குறதுன்ட்டு. அந்த வயக்காட்டுல போய் இறங்கி பார்த்தாதான் அந்த அருமை தெரியும். நான் எங்க வீட்டுக்கு ஒரே பையன், ஆம்பளை பையன். எங்க அப்பா விவசாயத்தை தான் பூர்வீகமா கொண்டவர். விவசாயத்தை தவிர அவர் எந்த வேலைக்கும் போனே கிடையாது, எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ. நான் ஒரே பையன். சின்ன வயசுல இருந்தே என்னை அவ்வளவு அக்கறையா வளர்த்தாங்க. சின்ன வயசுல இருந்தே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான். ஷூ போட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன், டை கட்டி தான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன். வயக்காட்டுல வரப்புல இருந்து எங்க அப்பா வயல்ல இறங்க விட மாட்டாரு. எது ஷூவோட தான் போகணும், வரப்புல இருந்து வயல்ல இறங்கிடக்கூடாதுன்னு பாரு. அதே மாதிரி நெல் அள்ளும் போது அதே மாதிரிதான், கிட்டே வந்துடக்கூடாது, அங்க தள்ளி நின்று உன் மேல இந்த வாடை பற்றக்கூடாது அப்படின்னு பொத்தி பொத்தி வளர்த்த ஆளு. ஒரு 20-22 வயசுல எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. எனக்கு விவசாயம்னா ரொம்ப ஆர்வம் சின்ன வயசுல இருந்து. ரத்தத்துல ஊர்னது விவசாயம். விவசாயத்துல பார்த்தாகணும் அப்படின்ட்டு காலேஜ் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு விவசாயத்துல இறங்கியாச்சு. எங்க அம்மா இவனுக்கு ஒரு அளவும் தெரியாது, ஒரு அக்கறையும் கிடையாது, இவன் என்னத்த விவசாயத்தை பார்க்க போறான் அப்படின்னு சரி என்ன செய்ய இஷ்டத்துக்கு போறான் அப்படின்னு செல்லத்தை விட்டுட்டாங்க. முதல்ல பார்க்க தொழி அடிச்சு பாத்தி கட்டி நெதநெல் விடுதேன். எங்க அம்மா பார்த்துட்டு ஓடி வந்து என் கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தா, நீ வேகாட்டு பக்கம் உள்ள இறங்கிட்டே கிடையாது, இவ்வளவு அழகா உனக்கு எப்படி யாரும் சொல்லி கொடுத்தா அப்படின்னு. ஏ என்னைய விடுங்கப்பா, நான் 23, 24 வயசுல தான் வேக்காட்டுல இறங்கினேன். இந்த ஊரு இதே பள்ளக்கால் பொதுக்குடியில என் சொந்த மருமகன் ஒருத்தன் இருக்கான். அவன் எத்தனை படிக்க தெரியுமா? 10வது தான் படிக்க அந்த பையன். இதே சொந்த ஊர்ல ஒரு தவறான காலத்துல அவன் அப்பா இறந்துட்டாரு, அப்பா கிடையாது, 10வது தான் படிக்கான். அந்த பையன் சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்கு, படிக்கணும்னா எவ்வளவு படிக்கலாம், இல்லைன்னா வேலை வெட்டிக்கே போக முடியும் போயிடலாம். இந்த 10வது படிக்கிற வயசுல அவனே தனியா டிராக்டர் ஓட்டுவான், அவனே உழுவான், அவனே ஆட்களுக்கு சம்பளம் போட்டு நட வைப்பான், அவனே அறுத்து ரூபாய் கொண்டு எங்க மாமாட்ட தாத்தாட்ட கொண்டு கொடுப்பான். அந்த காலத்தை நான் பார்த்தது. 10வது படிக்க பையனுக்கு யாருக்கும் விவசாயம் சொல்லி கொடுத்தது? ஏன் உங்களுக்கு இந்த பச்சை கலர் கொடுத்ததே அதுக்கு தான். உங்க ரத்தத்திலே ஊர்னது விவசாயம். எது ரத்தத்திலே ஊர்னது விவசாயம். ஒவ்வொரு கட்சியும் நீ ஓட்டு போட்டுலாம் பரம்பரை பரம்பரையா திமுக அண்ணா திமுக உன் நலனை பத்தி உன் தொழிலை பத்தி என்ன சிந்திச்சான்? விவசாயத்துக்கு கடன் கொடுப்போம்மா, தேர்தல் வர நேரத்துல விவசாய கடனை தள்ளுபடி பண்ணான். இது ரெண்ட தவிர்த்து விவசாயத்தை பத்தி ஏதாட்டும் வாக்குறுதி கொடுத்துருக்கானா? ஏ இந்த ரெண்டு கட்சி இந்த ரெண்டு தவிர்த்து வேற ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருக்கானா? ஒரு இளவு கொடுத்தே கிடையாது. இந்த இருக்காரு பாரு எங்க அண்ணன் சீமானு, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உன்னுடைய குல தொழில் உலகத்துக்கே சோறு போடுற விவசாயத்தை அரசு பணி ஆக்குறேன்னு சொல்லி கொடுத்திருக்காரு.
ஏ, உன்னுடைய குலத்தொழில்ப்பா, அந்த குலத்தொழில அரசு பணியாக்கி தரேன்னு சொன்னவரு சீமானு. இவரு சொல்றத நீ கேட்காட்ட கூட பிரச்சனை கிடையாது. நக்கல் அடிச்சு சிரிக்கல. விவசாயத்துல எவனாட்டும் அரசு பணியாக்குவானா? இங்க பாரு, மறுபடியும் ஆடு மாடு மேய்க்கிறாரு, இங்க பாரு, மறுபடியும் நம்ம வேக்காடுல ஒண்ணு இருந்தாரு. நீ கேள்வி பத்தி சிரிக்கலாமா? ஆ? அடுத்தவன் சிரிச்சுட்டு போயிட்டா கூட பிரச்சனை கிடையாது. உன் ரத்தத்திலே ஊர்னது. உலகத்தில் ஆண்டவனு கூட இந்த விவசாயத்தை பத்தி சோறு போட முடியாது. ஆண்டவனே படைக்கிறவனை மட்டும் தான் பார்ப்பான். ஆண்டவன் இருக்கானா இல்லையான்னு யாருக்கு தெரியாது. ஆனா கண் முன்னாடி இருக்க ஆண்டவனே நீதான். வயக்காட்டுல இறங்கி உணவு பொருளை விளைவிச்சு அடுத்தவனுக்கு கொடுக்க பாரு. அதுல லாபம் வருது, நஷ்டம் வருது. நஷ்டமே வந்தாலும் அடுத்த வருஷம் விதைப்பான், அடுத்த வருஷம் பயிரிடுவான். நஷ்டம் வந்தாலும் நமக்கு கணக்கு மாட்டான். அடுத்தவனுக்கு உணவு போடணும்னு சொல்லி விவசாயம் வைக்கிய உன் சொந்த தொழிலை ஒருத்தன் அரசு பணி ஆக்கி தரேன் இருக்கான். அதை எண்ணி நீ கேலி பேசலாமா? ஆ? நீ ஆதரிக்காம வேற யார் ஆதரிக்க போறா? நீ ஆதரிக்காம யார் ஆதரிக்க போறா?